Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, அந்த லேடி வந்து சாமுண்டீஸ்வரிக்கு நன்றி சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. வீட்டில் இருக்க எல்லாருமே போனதுக்கப்புறம் மயில் வாகனம் அவங்க மாமா கிட்ட, மாமா ஒரு விஷயம் மட்டும் புரியுது, நம்ம இந்த வீட்டில் ஆம்பளைங்களா இருக்கிறோமோ இல்லையோ, ஆனால் நம்மளோட மீசைக்கும் ஆபத்து இருக்குன்றது நல்லாவே புரிஞ்சுக்கிச்சு, நம்ம அந்த அளவுக்கு கொத்தடிமையாக இருக்கிறோம்ல அப்படின்வாங்க. அதை கேட்டால் அவங்க மாமா அதில் என்ன இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மயில் வாகனம் என்ன மாமா இப்படி பேசுகிறீங்கன்னு நினச்சிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. ரேவதி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க அப்பா போயிட்டு என்னம்மா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு ரேவதி, என்னப்பா அம்மா இந்த மாதிரி பண்ணுறது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா, ஒரு ஆம்பளைய மீசையெல்லாம் எடுக்க வைக்கிறாங்க, ஆனால் இதெல்லாம் நீங்கள் எதுவுமே கேட்க மாட்டீங்க, உங்களுக்கு பழகிடுச்சுல, இது வரைக்கும் அம்மாவை எதிர்த்து ஒரு கேள்வினா நீங்கள் கேட்டிருப்பீங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்டால் அவங்க அப்பாவும், இங்கே பாருமா ரேவதி, உனக்கு சில விஷயங்கள்லாம் தெரியாது, நான் உங்கள் அம்மா கிட்ட அடங்கி போகிறேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது அப்படின்வாங்க. என்னன்னு ரேவதி கேட்கும்போது அவங்க அப்பா வந்துட்டு, அதெல்லாம் நீ தெரிஞ்சு என்னம்மா பண்ண போகிற அப்படின்னு வந்து கேட்பாங்க. பரவாயில்ல சொல்லுங்கப்பா சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜராஜன் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க, உங்கள் அம்மா கூட பிறந்தவன் ஒரு தப்பு பண்ணிட்டான், அந்த வழக்கு அப்பா கிட்ட தான் வந்தது, அப்பா அவனுக்கு ஒரு தப்பான தீர்ப்பு கொடுத்துட்டாரு, அதனால அவன் தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டான், உங்கள் அம்மாவுக்கும் நடக்க இருந்த கல்யாணம் நின்று போயிடுச்சு, அதனால அப்பா வந்து என்ன அவளை கல்யாணம் பண்ணிக்க சொன்னாங்க, நானும் வந்து அவளை கல்யாணம் பண்ணிட்டு பண்ண தப்புக்கு ஒரு பரிகாரமாக இருக்கும்னு நினச்சேன், ஆனால் அவங்க அம்மா கல்யாணம் ஆனதுக்கப்புறம் என்கிட்ட ஒரு சத்தியம் கேட்டான், அதாவது என் குடும்பத்தில் இருக்க யாருக்கிட்டையும் நான் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட ரேவதி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால தான் 30 வருஷம் இன்ன வரைக்கும் என் குடும்பத்தோட நான் எந்த ஒரு தொடர்புலையும் இல்லாமல் இருக்கேன். எனக்குன்னு கூட பிறந்தவ இருக்கா தெரியுமா, அவ பசங்க எல்லாருமே இருக்காங்க, ஆனால் எல்லாருமே இல்லாமல் நான் இந்த ஒரு வாழ்க்கையை வாழ்கிறேன்னா என்னை ஆசைப்பட்டா வாழ்கிறேன், ஆனால் நான் இங்கேருந்து போயிட்டேன்னு வச்சுக்கேம்மா, நீங்கள் எல்லாருமே அனாதை ஆகிடுவீங்க, நான் எப்படி என்னோட அப்பா அம்மா இல்லாமல் இருக்கணும் அந்த மாதிரி ஒரு நிலைமை உங்களுக்கு வரக்கூடாது, நான் அவளை விட்டுட்டு போகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, ஆனால் நீங்கள் அப்பா இல்லாமல் இருக்கக்கூடாது, உங்களை விட்டு என்னால் இருக்க முடியாது, அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் இப்போ வரைக்கும் போகாமல் இருக்கேன் அப்படின்னு வந்து ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா ரேவதி அவங்க அப்பாவை கட்டி பிடிச்சி I love யூன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கார்த்திக்கும் தூரமாக இருந்து கேட்டுட்டு இருப்பாங்க. அவரும் அவங்க மாமா பற்றி எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு அவரும் ஃபீல் பண்ணி நின்றுட்டு இருக்கும்போது ரேவதியோட கடைசி தங்கச்சி கொண்டு போயிட்டு காஃபி கொடுத்துட்டு ரொம்ப thanks சொல்லிடுவாங்க. திரும்ப எதுக்கு thanks சொல்கிறேன் போது, இல்லை நீங்கள் என்கிட்ட சொன்னீங்கல்ல ஒரு விஷயம், உனக்கு பாட்டு பாடுற திறமை இருக்குது, அதை விட்டுடாதுன்னு சொல்லிட்டு இப்போ நான் ஒரு பாட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன், அது உங்ககிட்ட பாடி காட்டட்டுமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட கார்த்திக்கும் வந்துட்டு, இல்லை பரவாயில்ல அம்மா வீட்டில் இருக்காங்கல்லன்னு கேட்கும்போது அவங்க ரூமில் தான் இருக்காங்க கேட்காதுன்னு சொல்லிட்டு பாட்டு பாடுவாங்க. கார்த்திக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி கேட்டுட்டு இருப்பாங்க. அந்த பொண்ணு பாட்டு பாடிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா சிவனாண்டி விருமன்றவரை சாமுண்டீஸ்வரி வீட்டு வாசலில் கொண்டு வந்து நிறுத்துவாங்க. அவரும் பார்த்தீங்கன்னா மீசையெல்லாம் முறுக்கிட்டு இருக்கும்போது சிவனாண்டி போயிட்டு அந்த அவள் முன்னாடி மட்டும் போயிட்டு இந்த மீசையெல்லாம் முறுக்கிட்டு நிற்காத, அவள் மீசையே இல்லாமல் பண்ணிடுவா அப்படின்வாங்க. என்னப்பா இப்படி சொல்லி மிரட்டுற நீ அப்படின்னு கேட்பாங்க.
ஆமாம், அதனால தான் 30 வருஷ பகையோட அவங்க அப்பாவையும் இவளையும் சேர விடாமல் நான் தடுத்து வச்சுருக்கேன். அந்த உண்மை மட்டும் இவளுக்கு தெரியவே கூடாது எக்காரணத்தை கொண்டும். இவங்களுக்கான பகை அப்படியே வளர்ந்துக்கிட்டே போகணும். இப்போ நீ என்ன பண்ணுறன்னா, ராஜா சேதுபதியோட பேரன் உங்கள் மாமாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர சொன்னாருன்ற விஷயத்த மட்டும் நீ சாமுண்டீஸ்வரி கிட்ட போய் சொல்லு. மற்றதெல்லாம் அவள் பார்த்துப்பா. ஆனால் அவகிட்ட போயிட்டு இந்த மாதிரிலாம் திமிரிக்கிட்டு நிற்கக்கூடாது, பவ்யமாக போய் நில்லு, இல்லைன்னா அவளே உன்னை சுட்டு தள்ளினாலும் தள்ளிடுவா அப்படின்வாங்க. அதை கேட்டே விரும்பணும் எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு உள்ளே போவாங்க. அப்போ மயில் வாகனம் தான் கதவை ஓப்பன் பண்ணுவாங்க. யார் வேணும்னு கேட்கும்போது, இல்லை சாமுண்டீஸ்வரி அம்மாவை பார்க்கணும் அப்படின்வாங்க. சரி வா அப்படின்னு வந்துட்டு உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு இருப்பாங்க. கார்த்திக் பார்த்தீங்கன்னா அங்கே தான் நின்று காஃபி குடிச்சிட்டு இருப்பாங்க. இங்கே விருமனும் பார்த்தீங்கன்னா உள்ளே வருவாங்க. சாமுண்டீஸ்வரியோட பொண்ணுங்கள்லாம் உங்களுக்கு யார் வேணும் என்னன்னு வந்து கேட்பாங்க. எங்களை ராஜா சேதுபதி ஐயா தான் அனுப்புனாரு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே கார்த்திக் திரும்பி பார்த்துட்டு, அன்னைக்கு கோவிலில் பார்த்தவனாச்சு, கண்டிப்பாக தாத்தா அனுப்பியிருக்க மாட்டார், எதுக்காக வந்திருப்பான்ற மாதிரி அவர் நின்று பார்த்துட்டு இருப்பாங்க. இங்கே சாமுண்டீஸ்வரியும் வரும்போதே கையில் கன்னோட வருவாங்க. அதை பார்த்த விருமன் வந்துட்டு அப்படி பயந்து போய் பார்த்துட்டு இருக்கும்போது சாமுண்டீஸ்வரி, யார் நீ, என்ன வேணும் அப்படின்னு வந்து கேட்பாங்க. நான் ராஜா சேதுபதி ஐயா ஊர்லேருந்து வரேன் அப்படின்வாங்க. அங்கேருந்து இப்போ எதுக்காக வர, எதுக்காக அவர் உன்னை அனுப்பி வச்சார் அப்படின்னு வந்து கேட்பாங்க. இல்லைம்மா, 30 வருஷமாக மூடி இருந்த கோவிலை திறந்துட்டாங்க அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே ராஜராஜனுக்கு ரொம்பவே சந்தோஷமாட்டே திறஞ்சாச்சுன்னு கேட்பாங்க. உடனே சாமுண்டீஸ்வரி முறைச்சி பார்ப்பாங்க. அப்போ ராஜன் வந்துட்டு, கோவில் வந்து திறந்தாச்சுமா, 40 நாளுக்குள்ளே கும்பாபிஷேகம் பண்ணணும், அதுக்காக கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கார் வரணும், அதுக்காக தான் சொல்லி அனுப்புனாரு. அது மட்டும் இல்லாமல் மழை இல்லாமல் இருந்தது இத்தனை வருஷமாக, இந்த கோவில் திறந்த உடனே மழை வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அது கேட்ட சாமுண்டீஸ்வரி, ஓ இத்தனை வருஷமாக மழை இல்லாமல் தானே இருந்தீங்க, இப்போ என்ன புதுசாக, அதுவும் இவரெல்லாம் வரவே மாட்டார் அப்படின்வாங்க. இல்லைம்மா, அதுக்காக தான் அவங்க பேரன் வந்திருக்காங்க, அவர் தான் அந்த கோவிலே திறந்து வச்சாரு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட சாமுண்டீஸ்வரி, ஒழுங்கு மரியாதையாக இங்கேருந்து போயிடுறியா, இல்லை என்னோட கண்ணுக்கு நீ பதில் சொல்கிற மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இதில் பார்த்த ராஜராஜன் மனசுக்குள்ளேயே, அப்பா எதுக்கு தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்காரு, தேவையில்லாத பிரச்சனை வர்றதுக்கா அப்படின்னு வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. பெருமன் சாமுண்டீஸ்வரி கிட்ட தகவல் சொல்ல வந்து என்ன போய் இப்படி பண்ணுறீங்களேம்மா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு சாமுண்டீஸ்வரி, தகவல் சொல்ல வந்த உனக்கே இந்த நிலமைன்னா அந்த கிழவனோட பேரனோட நிலைமை என்ன ஆகுன்றதை நீ நினச்சி பார்த்துக்கோ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கார்த்திக் அப்படியே கேட்டுட்டு இருப்பாங்க. இப்படி இந்த எபிசோட் ரெண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.